ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். இன்றைக்கி ராம்ஜி சிந்தனையில் நாம் நீர், தண்ணீரை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீரின்றி அமையாது உலகு அப்படிங்கிற ஒரு பொன்மொழியும் இருக்குது. நாம் ஒரு பஞ்சாயத்து பேசினாலும் நிறச்செம்பில் தண்ணி வைப்போம், ஒரு நல்ல காரியம் செய்யணுன்னாலும் நிற குடத்தில் தண்ணி வைப்போம், தர்ப்பணம் செய்யணுன்னாலும் தண்ணி எள்ளுன்னு தான் தர்ப்பணத்தில் கொடுக்குறோம். இது ஏன் அப்படிங்கிறத நம்ம காலம் காலம் தொட்டு செஞ்சிட்ருக்குறோம். ஆனால் எதுக்காக இந்த தண்ணீரை மட்டுமே நாம் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைய வீடியோவினுடைய நற்சிந்தனை பதிவு. அதாவது நம்ம கிட்டத்தட்ட பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இதற்காக ஆய்வு செய்யப்பட்டு சித்தர்கள் இந்த தண்ணீரை பயன்படுத்துங்கன்னு வழிவகை செஞ்சதுனால நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இதை இப்போது சமீப காலத்தில் ஜப்பானை சேர்ந்த இமாட்டோ அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி வந்து இந்த தண்ணீரை எடுத்து ரிசர்ச் பண்ணுறாருங்க. அந்த ரிசர்ச் பண்ணும்போது தண்ணீரை வச்சுட்டு அவர் பேசுகிறாரு. நல்ல கருத்துக்களை, நேர்மறை சிந்தனைகளை பேசும்போது அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள்லாம் ஒரு வரிசையாக நின்னதை அவர் பார்க்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அந்த தண்ணீரில் எதிர்மறை சிந்தனைகளை பற்றி அவர் பேசும்போது பார்த்திங்கன்னா அந்த மூலக்கூறுகள் எல்லாமே கண்ணா பின்னாவாக செதறி போகிறத அவர் பார்த்தாரு. இப்போ தான் அந்த விஞ்ஞானி ஆராய்ச்சியில் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சித்தர்கள் வழிவகை செஞ்சுருக்கிறாங்கன்னா எவ்வளவு நம்ம ஆன்மீகம் வளர்ச்சி அடைந்திருக்கு, எவ்வளவு கெட்டிக்காரர்கள் நம்முடைய முன்னோர்கள்னு நம்ம இதிலிருந்து பார்க்கலாங்க. இன்றைய ராம்ஜி சிந்தனையை நீங்கள் பார்த்து மகிழ்ந்ததற்கும் இதை பகிர்ந்ததற்கும் நன்றி. ஹரி ஓம் நற்பவி நற்பவி குருவே சரணம்.